அதிமுகவின் தலைவர் பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அதிரடியான நீக்கமா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிமுகவிலிருந்து எடப்பாடி நீக்கப்பட வேண்டிய, சும்மாலே இந்த அண்ணாமலை ஆட்டு மாதிரி ஆடு மேன் கத்துவான், இப்போ இதுக்கு மேலேயா அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை ஒரு சில பத்திரிகையாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மாவே நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பார் அண்ணாமலை. இப்போ தமிழ்நாட்டில் வேற வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் லீடிங் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள் வரவே சும்மாவே ஆடுவார். இப்போ சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரே எடப்பாடி பழனிசாமியை வெறுக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு. பல்லு பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு பட்டத்தை வாங்கி யார் யார்கிட்டலாம் அடி வாங்கக்கூடாதோ எல்லார் கையிலையுமே அடியும் வாங்கி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் உள்ளாகக்கூடிய மனிதனாக உள்ளாகி இப்படி நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதிமுகவின் தலைவர் பதவியிலிருந்து நீங்கள் கிளம்பிடுங்க, நீங்கள் இது வரைக்கும் அதிமுகவுக்கு கிழிச்சதே போதும் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுக்களும் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், என்ன கேட்டிங்கன்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இருப்பை காலி செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் கட்டாக நம்ம சொல்லணும்னா ஒரு நல்ல குட் லீடர், ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு லீடராக வந்து பார்த்திங்கன்னா அவர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவுடைய அந்த தலைவருடைய பதவியில் இருந்து நிச்சயமாக அதிரடியாக நீக்கப்படலாம், நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல தெரியலாமே தவிர மற்றபடி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையை தான் அதிமுகவுடைய தலைவருடைய பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து எந்த நேரத்திலும் நாங்கள் நினைத்தோம் என்றால் அதிரடியாக தூக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. நாங்கள் நினைப்பதுதான் இங்கு நடக்கக்கூடும், நாங்கள் நினைப்பதற்குரிய மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக வந்து பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து இங்கு ஒரு புறம் சொல்லப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய அதிமுகவின் தலைவருடைய பதவியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அலங்கரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டு இருக்கலாம், அது நீக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவின் தலைவர் பதவியிலிருந்து யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாங்க, ஓகேங்களா. அது வேற விஷயம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு அவர் தூக்கலான்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.